என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.
முடிஞ்சு போச்சு.
அது என்ன 2 வருஷ கட்சிக்கு கேட்டோன்னு கொடுக்குறீங்க, 15 வருஷமா ஒருத்தர் கட்சி வச்சிருக்காரு, அவர் கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க,
நீங்க தான் எந்த சின்னத்துல நின்னாலும் ஜெயிப்பீங்களே.
தோத்துருவீங்க.
ஜெயிப்பாங்கன்னு அவங்க சொல்லுவாங்கல்ல, ஜெயிப்பீங்கல்ல.
ஆ,
அதே மாதிரி எந்த சின்னத்துல நின்னா என்னையா?
ஒரு சின்னத்தையே ஒழுங்கா கேட்டு வாங்க தெரியல.
சின்னத்தை ஒழுங்கா கேட்டு வாங்க தெரியலன்றதை தாண்டி அந்த சின்னத்தை காப்பாத்திக்க தெரியலன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம். ஆ.
விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு ஏற்ற சின்னம்னு சொல்லி சாட்டை வந்து அவருடைய ட்விட்டர்ல வந்து போட்டிருக்காரு.
ம்.
சரி, ஓகே, அப்படியே வச்சுக்கலாம், அது சரின்னே வச்சுப்போம்.
ம்.
விசிலடிச்சான் குஞ்சுகளாவே இருக்கட்டும், விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு ஏற்ற சின்னம் தான் வந்து கொடுத்துருக்காங்கன்னே வந்து ஏத்துக்கலாம்.
ம்.
அதனால என்ன ஈஸி.
ஒருத்தனும் கொண்டாடிடக்கூடாது. இலை வீட்டுல உட்கார்ந்த மாதிரியே உட்கார்ந்துருக்கணும்.
ஆமா,
ஒப்பாரி வச்சுக்கிட்டே நீ எப்படி வந்து ஒப்பாரி வைக்கிறியோ அதே மாதிரி மக்களும் எல்லாரும் ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
இல்ல விஜய்க்கு விசில் சின்னம் வந்து ரொம்ப பொருத்தமான ஒரு சின்னமா இருக்கு. அதை அவங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்றத பத்தி நம்ம பேசல. பட் ஆஹா, அருமை.
அது 3 எழுத்துலயே வந்துருச்சு.
பிகிலு விசிலு எல்லாம் ஒரே மாதிரியா வருது. விசிலு முக்கியம் பிகிலு, இனிமே விசிலு முக்கியம் பிகிலு தான், கப்பியல்ல விசிலு முக்கியம் பிகிலு தான்.
விசில் முக்கியம். கப்பு முக்கியம்லாம் இல்ல, விசில் தான் முக்கியம்.
காங்கிரஸ் வந்துச்சுன்னா அது பெரிய பிரேக்கிங், அது பெரிய மேஜிக் அது.
ம்.
ஏன்னா திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி விஜய் கூட போறாங்கன்னா அது ஒரு பெரிய இது.
ம்.
எப்படி ஆயிடும்னா அதிமுக வெர்சஸ் தாவேகான்னு மாறிடும்.
ம்.
களமே உங்களுக்கு டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். இப்போ ஒருவேளை காங்கிரஸ் வெளியே வந்துச்சுன்னா, இல்ல இன்னொரு அவங்க சொல்ற மாதிரி ஒரு மாநில கட்சி சேர்ந்தாச்சுன்னா, ஒரு ரெண்டு கட்சி விஜய் கூட போய் சேர்ந்துட்டாங்கனாலே கிட்டத்தட்ட அது வேற மாதிரி ஒரு டைமென்ஷனுக்கு மாறிடும்.
ஆமா. ம்.
மக்கள் நீதி மய்யத்துக்கு மீண்டும் வந்து டார்ச் லைட் கிடைச்சிருக்கு.
டார்ச் லைட்டை கொடுத்துரு.
தொலைச்ச டார்ச் லைட்டை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, தான் நீயே வச்சுக்க அப்படின்ட்டாங்க.
திருப்பி
டக்குன்னு கேட்ச் பண்ணிட்டாரு கமலஹாசன்.
திருப்பி எங்க எரிய போறாரு? திருப்பி எங்க எரிய போறாரு?
அங்கேயே தான் எங்க வந்து எரிஞ்சாரோ அங்கேயே போய் எரிய வைக்க போறாரு.
அங்கே எரிய வைக்க.
இது எப்படி யோசிக்க முடிஞ்சதுன்னே தெரியல. ஒரு கொசு வலையை வாங்கி அதை சின்ன சின்னதா கட் பண்ணி அதை கொண்டு போய் இதுல போட்டா அது கொசு மேல வராம போயிடுமா? அப்படியே உள்ளாரே செத்து போயிடுமா?
ம். வெளியில வராதுல்ல. வெளியில வந்தாதான் பறக்கும், ரத்தம் குடிக்கும், திருப்பி அது இனப்பெருக்கம் பண்ணும். நாங்க உள்ளே வச்சு அடைச்சிட்டா?
சமாதி பண்ணிட்டீங்க, ஜலசமாதி.
ஆமா, சமாதி, சாக்கடை சமாதி.
ஏன்னா கொசுவுக்கு சாக்கடை சமாதியா?
retroluxe நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கார்த்திக் விஷயம் நிகழ்ச்சியில் தற்போது தமிழகத்தில் நடக்கும் அரசு நிலையை பற்றி விவாதிக்க வணக்கம் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஜோ. சூப்பர்.
நேற்றுக்கே நம்ம வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருந்தோம், வேறு பல விஷயங்களை வச்சு
ஆமா, இல்ல அடுத்தடுத்து இன்டர்வியூஸ் இருந்ததுனால பண்ண முடியல.
பண்ண முடியல. ஆனால் இன்னைக்கு அதை விட பிரேக்கிங்கான ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு.
சிறந்த கண்டென்ட்டோட வந்திருக்கும். சிறந்த சுவை, டாப் குவாலிட்டி, சிறந்த சுவை.
ஆமாம், டாப் குவாலிட்டி, சிறந்த சுவை அப்படின்ற மாதிரி. ஒரு சைடு பார்த்தோன்னா இங்கிட்டு பார்த்தா ஜோனு சிரிப்பு, இங்கிட்டு பார்த்தா ஜோனு கதறல்.
உங்க பேரை சொல்றீங்க இந்த கேப்ல.
இல்ல, அந்த ஜோனு சிரிப்பு இல்ல, ஜோனு மலை, ஜோனு சோனு.
சோன்னு சோன்னு ஜோன்னு போய்தாமே.
அப்படின்ற மாதிரி தவெகவுக்கு வந்து விசில் சின்னத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அவர் கேட்டதை பிரதானமா அவர் கேட்ட சின்னம் வந்து 10ல வந்து ஒரு சின்னம் அவர் கேட்டிருக்காங்க. என்ன சின்னம் கேட்டாங்களோ கேட்டதே வந்து அவங்களுக்கு விசில் சின்னத்தை கொடுத்துருக்காங்க.
கேட்டதை கொடுப்பவனே.
எலெக்ஷன் கமிஷனா?
ஆமா.
இல்ல, இங்கிட்டு ஒருத்தர் கதறிக்கிட்டே இருக்காரு, எனக்கு ஏதாவது ஒண்ணு கொடுங்கன்னா அப்படிலாம் கொடுக்க முடியாது.
அவங்க கேட்டது கொடுக்கல, இவங்க கொடுத்த லிஸ்ட்ல அவங்க ஒண்ணு கொடுத்துட்டாங்க.
ம். ஆ.
அதாவது இவங்க ஒரு சில பட்டியல் கொடுத்திருந்தாங்க, இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா எங்களுக்கு பெட்டரா இருக்கும்ன்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல அவங்க வந்து இதை கொடுத்துருக்காங்க.
இல்ல, அதுலயும் பிரதானமா இது இருந்தா நல்லா இருக்கும்.
இது இருந்தா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, அது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அது முடிஞ்சிருச்சு, அது கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
ம். அது என்ன 2 வருஷ கட்சிக்கு கேட்டோன்னு கொடுக்குறீங்க, 15 வருஷமா ஒருத்தர் கட்சி வச்சிருக்காரு, அவர் கேட்டதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க,
நீங்க தான் எந்த சின்னத்துல நின்னாலும் ஜெயிப்பீங்களே, ஜெயிப்பாங்கன்னு அவங்க சொல்லுவாங்கல்ல, ஜெயிப்பீங்கல்ல.
தோத்துருவீங்க. ஆ.
அதே மாதிரி எந்த சின்னத்துல நின்னா என்னையா,
ஒரு சின்னத்தையே ஒழுங்கா கேட்டு வாங்க தெரியல.
சின்னத்தை ஒழுங்கா கேட்டு வாங்க தெரியலன்றதை தாண்டி அந்த சின்னத்தை காப்பாத்திக்க தெரியலன்றது ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம். ஆ.
ஓகேங்களா? அந்த ஏதோ போன வருஷத்துலயோ அந்த 2024 தேர்தலுக்கு முன்னாடியே நினைக்கிறேன், அப்பதான் அவருக்கு வந்து மைக் சின்னம் வந்து கொடுத்தாங்க.
ம்.
அதுக்கு ஏதோ ப்ராப்பரா இந்த சின்னத்துக்கு வந்து எங்களுக்கு இது வேணும்னு சொல்லி ஒரு மெயில் அனுப்பணுன்ற விஷயம்லாம் இருக்கு. அதையே பண்ணல.
ம்.
அதை பண்ணாமலேயே வந்து அவருக்கு சின்னத்தை பிடுங்கிட்டு வேற சின்னம்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்.
அது அந்த இதுக்கு நம்ம வருவோம். ஃபர்ஸ்ட் விசில் சின்னம் ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
ஒரு ஆப்டான சின்னம் தான்.
ஓகே.
விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு ஏற்ற சின்னம்னு சொல்லி சாட்டை வந்து அவருடைய ட்விட்டர்ல வந்து போட்டிருக்காரு.
ம்.
சரி, ஓகே, அப்படியே வச்சுக்கலாம், அது சரின்னே வச்சுப்போம்.
ம்.
விசிலடிச்சான் குஞ்சுகளாவே இருக்கட்டும், விசிலடிச்சான் குஞ்சுகளுக்கு ஏற்ற சின்னம் தான் வந்து கொடுத்துருக்காங்கன்னே வந்து ஏத்துக்கலாம்.
ம்.
அதனால என்ன ஈஸி.
ஒருத்தனும் கொண்டாடிடக்கூடாது. இலை வீட்டுல உட்கார்ந்த மாதிரியே உட்கார்ந்துருக்கணும்.
ஆமா,
ஒப்பாரி வச்சுக்கிட்டே நீ எப்படி வந்து ஒப்பாரி வைக்கிறியோ அதே மாதிரி மக்களும் எல்லாரும் ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்கணும்.
இல்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு சின்னம்னு இதை வந்து சொல்லலாம்.
ஆ.
ஏன்னா வந்து விசில் எங்கெல்லாம் அடிப்பாங்கன்றது நமக்கு தெரியும்.
தெரியும்.
தேட்டர்ல விசில் அடிப்பாங்க. இப்ப ஏதாவது மேடை பேச்சுகள் பேசிட்டு இருக்கும்போது அங்க விசில் அடிப்பாங்க. கிரிக்கெட் ஸ்டேடியத்துல விசில் அடிப்பாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸோட இதுவே வந்து விசில் போடு அப்படின்னு.
விசில் போடு.
அப்புறம் விஜய் நடிச்ச bigil படத்துலயும் bigil, அப்புறம் வந்து ஒரு பாட்டுல கோட்ல வரக்கூடிய பாட்டுல வந்து விசில் அப்படின்றது நம்ம இதுக்கு முன்னாடியே பேசணும்.
ம். ஆமா.
சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறது ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
ரொம்ப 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 எளிது. ஏன்னா உங்களுக்கு வந்து விஜய்ன்ற ஒரு நபருக்கு ஒரு சின்னம் அப்படின்னு ஒதுக்குனா நீங்க ரொம்ப தேவையில்லை.
ம்.
ஒரு அனௌன்ஸ் பண்ண ஒரு அரை மணி நேரத்துல அது எங்கெல்லாம் போய் சேர்ந்துருச்சுன்றது.
பரவாயில்ல.
ஏன்னா இப்போ உங்களுக்கு நேஷனல் நியூஸ் வரைக்கும் அது வந்து போயிடுச்சு. விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு சின்னம் ஒதுக்கி இருக்காங்க அப்படின்றத நேஷனல் நியூஸ் வரைக்கும் போயிடுச்சுன்றதுனால சின்னம் ஒதுக்குறது பெரிய விஷயம் கிடையாது.
ம். போயிடு.
இப்பவே நான் உங்களுக்கு ஒரு போட்டோ காட்டினேன், இப்பவே வரைய ஆரம்பிச்சிட்டாங்க, தேர்தல் சின்னத்தெல்லாம் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா. ம்.
ரொம்ப சிம்பிளான ஒரு சின்னம், சின்ன பசங்க கையில இருக்கும்.
சின்ன
எல்லா இடத்துலையும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ரொம்ப எளிதா வரைஞ்சிடலாம். இப்ப செவுத்துல வரையறதுக்கு ரொம்ப ஈஸி.
ம்.
ஒரு ரவுண்டை போட்டோமா, ஒரு 7 இழுத்தோமா, ஒரு 7 மாதிரி, அது 7 திருப்பி போட்ட மாதிரி ஏதோ ஒண்ணு பண்ணிட்டோமோ, இல்லை 9 திருப்பி போட்டு ஏதோ ஒண்ணு நம்பர்ஸ்ல அப்படி போட்டுட்டோம்னா அது வந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு சின்னம்.
ஒரு வட்டம் போட்டு இழுத்து விட்டா முடிஞ்சிருச்சு. ம்.
ஸோ வந்து சின்னத்தை வந்து இப்போ ரொம்ப எளிதா ஆக்கிட்டாங்க.
கொண்டு போய் சேர்த்தாங்க.
எல்லார் வீட்லயும் இருக்கும், எல்லா பசங்களும் விசில் அடிப்பானுங்க அப்படின்றதுனால ரொம்ப ஈஸியா இந்த சின்னம் வந்து போய், ஆமா, கொண்டாட்டங்களின் சின்னம், கொண்டாட்ட மனநிலைக்கு விசில் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி அந்த இது வந்து முக்கியன்ற மாதிரி ஆகிடும் உங்களுக்கு.
ம். கொண்டாட்டங்களின் சின்னம் அப்படின்னு வச்சுக்கலாம். ம்.
ஸோ இதுல வழக்கம் போல கமெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். என்னெல்லாம் வரும்ன்றது நமக்கு தெரியாது, விசில் கிடையாது சங்கு அப்படின்லாம் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் அவங்க பிரச்சனை, அதெல்லாம் tvk பிரச்சனை, மற்ற கட்சிகளோட பிரச்சனை.
பிரச்சனை.
பட் ஆனா இந்த சிம்பிள் வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜியை தவெகவுக்கு வந்து கொடுத்துருக்கு.
குடுக்கும்.
ஆடி போயிருந்த அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் கொடுத்த கீ மாதிரி அப்படின்னு இப்ப அந்த விசில் வந்து, இதுவும் விஜய் பட டைலாக் தான், வேட்டைக்காரன்ல வரும்.
ம்.
அதுதான், அதே இதுதான். ஆடி போயிருந்தாங்க ஒரு மாதிரி. ஏன்னா என்டிஏ அலைன்ஸ்னு ஒரு பக்கம், அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. பட் ஆனா கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் கொஞ்சம் ஒரு சோர்வுல இருந்தாங்க.
ம்.
என்ன நடக்குதுன்னு தெரியல, விஜயோடைய மௌனம், கூட்டணி எதுவும் அமையலைன்ற நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனா அந்த பிரச்சனையெல்லாம் வந்து ஒரு அப்படி இது பண்ற மாதிரி அந்த சின்னம் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ம். ம்.
கிட்டத்தட்ட அது எல்லாத்தையும் மறந்து சின்னத்துக்கு வந்து இப்போ வந்து ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிட்ட அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு சின்னம் வந்து கிடைச்சிருக்கு.
மறந்துருச்சு. வந்துருச்சு.
இது சில பேருக்கு பிடிக்காது, நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது.
ம்.
என்ன நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அசால்ட்டா ஒரு விசில் சின்னத்தை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்களேன்ற மாதிரி உங்களுக்கு மூளை முடுக்கெல்லாம் போயிடும்.
ம்.
ஸோ இப்போ நகரம் கிராமம்லாம் கிடையாது, எங்க பார்த்தாலும் உங்களுக்கு போயிடும். ஒரு பெரிய ப்ளஸ் இந்த விசில் சின்னம் வந்ததுன்றது.
கிடைச்சது.
ஒரு இது வந்து வெற்றி வாய்ப்பு எப்படி கொடுக்கும் என்ன மாதிரி அதெல்லாம் நம்ம பேசலை. பட் ஆனால் இது ஒரு சின்னமா அவங்களுக்கு ஒரு நல்ல, எப்படி தேமுதிகவுக்கு முரசு ஒரு நல்ல சின்னமா இருந்துச்சோ, பாமகவுக்கு எப்படி மாம்பழம் ஒரு நல்ல சின்னமோ, வைகோவுக்கு இன்னைக்கும் வந்து பம்பரம்ன்றதான் ஞாபகத்துல இருக்கு.
ம். ஆமா. ஆமா.
ஸோ ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து எப்படி இருக்கும், விஜய்க்கு விசில் சின்னம் வந்து ரொம்ப பொருத்தமான ஒரு சின்னமா இருக்கு.
இப்ப
அதை அவங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்றத பத்தி நம்ம பேசல. பட் ஆஹா அருமை, பிகிலு விசிலு எல்லாம் ஒரே மாதிரியா வருது.
அதுவும் 3 எழுத்துலயே வந்துருச்சு. அ.
விசிலு முக்கியம் பிகிலு, இனிமே விசிலு முக்கியம் பிகிலு தான், கப்பியல்ல விசிலு முக்கியம் பிகிலு தான்.
விசில் முக்கியம். கப்பு கப்பு முக்கியம்லாம் இல்ல. விசில் தான் முக்கியம்.
இந்த விசில் சின்னத்தை காப்பாத்துறதுக்கு போராட்டங்கள் இருக்கும். காப்பாத்துறதுனா தேர்தல்களில் ஜெயிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒருவேளை எதிர்கட்சியா வரதா இருக்கட்டும், இல்லை மூன்றாவது கட்சியா வந்தா கூட அந்த பர்சன்டேஜ் வைஸ் அந்த சின்னத்தை வந்து காப்பாத்துறதுன்றது மிக முக்கியமான விஷயம்.
தேர்தல். ம். காப்பாத்துறது.
ரொம்ப பாசிட்டிவான ஒரு சின்னம் தவெகவினருக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
அதோட அவங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை அவங்க வந்து மேற்கொள்ள போறாங்க.
மேற்கொள்ள போறாங்க. இந்த பேச்சு, இந்த விசில் சின்னம் கிடைச்ச உடனே ஒரு பேட்டியில பார்த்தீங்கன்னா, நாஞ்சில் சம்பத் அவர்கிட்ட வந்து பேட்டி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி விசில் சின்னம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த கூட்டணிகள்லாம் ஓரளவு முடிவாயிடுச்சு. தேமுதிக சாரி அதிமுக கூட்டணியும் முடிவாயிருச்சு. திமுக கூட்டணியும் முடிவாயிருச்சு. வேற ஏதாவது கூட்டணி வரதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் 2 கூட்டணினா, அது வந்து மாநில கூட்டணியா, தேசிய கட்சியா, மாநில கட்சியான்னு கேட்கும்போது, தேசிய கட்சி ஒண்ணு வரவும் இருக்குது, மாநில கட்சிகளும் வரவும் இருக்குன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு ட்வீட் போட்டு விட்டாரு.
விசில் அடிக்க ரெடியா இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டார். எல்லாம் அந்த ரேஸ்க்கு, அந்த எலெக்ஷன் ரேஸ்க்கு எல்லா பார்ட்டிஸும் ரெடி ஆயிருச்சு. ஸோ விசில் ஊதுங்கடா அப்படின்ற அளவுக்கு ஒரு இது போட்டிருக்காங்க. இன்னும் அந்த கூட்டணி வந்து அறிவிக்காம இருக்காங்க. அதாவது திமுக கூட தான் அந்த காங்கிரஸ் கூட்டணின்றது அறிவிக்காம இருக்கிற நேரத்துல இவங்க திருப்பி இந்த மாதிரி ஒரு ட்வீட் போடும்போது இவங்க அந்த சொன்ன அந்த தேசிய கட்சி வந்து காங்கிரஸ் நம்ம ஒரு சூசகமா எடுத்துக்கலாமா?
காங்கிரஸ்
அவரே சொல்லிட்டாரு, நான் மறைமுகமா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
உண்மையாவே தெரியல என்ன நடக்குதுன்னு. ஏன்னா காங்கிரஸும் 19ஆம் தேதி அனௌன்ஸ் பண்றதா சொன்னாங்க.
ஆமா.
எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. இன்னைக்கு தேதி 22 தேதி ஆகுது, இது வரைக்கும் அனௌன்ஸ் பண்ணல. நீங்க சொல்ற மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு.
ம்.
அதுவும் வந்து ஒரு புரியாத புதிரா இருக்கு. இல்ல எதுக்காக இந்த மாதிரி போடுறாங்க, திமுக வெறுப்பேத்துறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாரா அப்படின்றதும் இல்ல.
ம். இல்ல இன்னமும் அதே நம்ம சொல்ல முடியாதுல்ல.
அதுதான் சொல்றேன். இப்போ 99% நம்ம சொல்றது திமுக கூட தான் அவங்க கூட்டணிக்கு போக போறாங்க.
ம். போவாங்க.
நம்ம பேசின வரைக்கும் அது அப்படிதான் இருக்குன்ற மாதிரி அங்க போன ஆட்களும் அப்படிதான் வந்து சொன்னாங்க.
ம்.
ஆனா இப்ப பிரவீன் சக்கரவர்த்தி வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்னு உண்மையாவே தெரியல.
ம்.
காங்கிரஸும் ஒரு சஸ்பென்ஸ்லயே தான் வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொல்லும்போது ஒரு தேசிய கட்சின்றாங்க. இங்க தேசிய கட்சினா பாஜக, காங்கிரஸ் தான் வந்து தேசிய கட்சியா இருக்கலாம்.
ம்.
இல்ல ஆம் ஆத்மியா இல்லையான்னு தெரியல.
ஆம் ஆத்மி. அததான் நான் பெரிய தேசிய ஒரு வேளை ஆம் ஆத்மி வரப்போதோ அப்படின்ற மாதிரி
அதான் சொல்றேன், சொல்ல முடியாது. ஆம் ஆத்மி இங்க ஒரு கட்சி இருக்கு, ஆம் ஆத்மி கட்சி இங்க இருக்கு, அவங்களும் வந்தாலும் வரலாம்.
ம்.
அதனால ஒன்றும் பெரிய யூஸ் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
காங்கிரஸோ இல்ல காங்கிரஸ் வந்தா மட்டும்தான் ஒரு மதிப்பு, ஒரு அளவுக்கு வந்து ஓகே ஒரு கூட்டணி. ஏன்னா காங்கிரஸ் வந்துச்சுன்னா அது பெரிய பிரேக்கிங், அது பெரிய மேஜிக் அது.
ம்.
ஏன்னா திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி விஜய் கூட போறாங்கன்னா அது ஒரு பெரிய இது.
ம்.
எப்படி ஆயிடும்னா அதிமுக வெர்சஸ் தாவேக்கான்னு மாறிடும்.
ம்.
களமே உங்களுக்கு டோட்டலா சேஞ்ச் ஆயிடும். இப்போ ஒருவேளை காங்கிரஸ் வெளியே வந்துச்சுன்னா, இல்ல இன்னொரு அவங்க சொல்ற மாதிரி ஒரு மாநில கட்சி சேர்ந்தாச்சுன்னா, ஒரு ரெண்டு கட்சி விஜய் கூட போய் சேர்ந்துட்டாங்கனாலே கிட்டத்தட்ட அது வேற மாதிரி ஒரு டைமென்ஷனுக்கு மாறிடும்.
ஆமா. ம்.
ஸோ அப்போ திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸ் வெளியேறிடுச்சுன்னா மற்ற மற்ற கட்சிகள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, இதுக்கப்புறம் இதுல இருக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் யோசனைகள் வரும்.
ம். யோசிக்க.
அப்போ என்ன வேணாலும் கொலாப்ஸ் நடக்கலாம். பட் ஆனா இது நாள் வரைக்கும் அது தெரியல.
ஏன்னா இப்போ அதிமுக ஒரு பலமான கட்சியா வந்து மாறிட்டு வருது. அந்த கூட்டணிகள் எல்லாமே ஒன்றிணைச்சு சேர்க்கும்போது அதிமுக ஒரு பலமான கட்சியா மாறிட்டு வர ஒரு தோற்றம் இருக்குதுன்னு வச்சுக்கலாமா?
சும்மா வேணா வச்சுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இருந்தவங்க தாங்க. அது என்டிஏன்றது இப்ப என்னன்னா திடீர்னு ஃபார்ம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஆமா. ம்.
எல்லாம் பிரிஞ்சிருந்தாங்க, அண்ணன் தம்பிங்க எல்லாம் ஒன்னா ஒரே வீட்டுல தான் இருந்தாங்க. திடீர்னு டக்குன்னு பிரிஞ்சாங்க.
இல்ல அந்த ஓட் பெர்சன்டேஜ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய வித்தியாசமும் இல்லைங்களே. ஒரு 3-4% தான் அவங்க ஆட்சியே வந்து பிடிச்சிருக்காங்க.
அதுதான் நான் சொல்றேன். அதுதான் இப்போ அப்போ டிடிவி கிடையாது 2021.
ம்.
இப்போ டிடிவி வந்துட்டாரு.
இருக்காரு.
அப்போ ஓபிஎஸ் இருந்தாரு, இப்போ ஓபிஎஸ் இல்ல.
ம்.
செங்கோட்டையன் இருந்தாரு, செங்கோட்டையன் இல்ல. ஓகேங்களா?
ஒரு பிளஸ் ஒரு மைனஸ், ஒரு பிளஸ் மைனஸ்.
ஆமா. அப்ப மனோஜ் பாண்டியன் இருந்தாரு, வைத்தியலிங்கம் இருந்தாரு, அன்வர் ராஜா இருந்தாரு, இப்படின்னு ஏகப்பட்ட நபர்கள் இருந்தாங்க. இப்போ அவங்களாம் திமுகவுக்கு போயிருக்காங்க.
ம்.
இப்போ இங்க இருந்து அங்கிருந்து இல்லாத டிடிவி இப்போ உள்ள வந்திருக்காரு.
ம்.
bjp அப்ப பெரிய கட்சி கிடையாது, இப்ப கொஞ்சம் பெரிய கட்சியா இருக்காங்க.
ஆமா. பெரிய கட்சியா இருக்கு.
இப்ப கூட்டணியை உறுதி பண்ற அளவுக்கு அவங்க பெரிய கட்சியா இருக்காங்க.
ம்.
இன்னொரு பக்கம் ஆல்ரெடி தமாக இருக்கு, அதுல ஒண்ணும் இல்ல. பாமக பிளவுபட்டிருக்கு, பிளவுபட்ட பாமக தான் இங்க வந்திருக்கு.
ம். ஆமா.
உங்களுக்கு பாமக ஒன்னா இருக்கும்போது ஓகே, இப்ப பிளவுபட்ட பாமகன்னும் போது கண்டிப்பா அதுக்கு ஒரு சரிவு இருக்க தானே செய்யும்.
ம்.
உங்களுக்கு இப்போ ஒரு 5% அவங்க ஓட்டுன்றாங்க, இல்லை 5% ஓட்டுன்றாங்க, ஒரு 2% கம்மி பண்ணுங்க, 3% தான் இப்போ பாமகவுக்கு ஓட்டு இருக்கு அப்படின்னா, அப்போ எப்படியா இருந்தாலும் ஐயாவுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும் இல்லையா, ஓட்டு இருக்குமே, அது வந்து கண்டிப்பா வந்து அவங்களுக்கு கிடைக்காது.
யாருக்கு ஓட்டு போடுறதுன்றதே ம். இருக்கு. ம்.
ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட மைனஸ்கள் இல்லைன்ற விஷயங்கள் நிறைய இருக்கு.
ம்.
ஆனா இப்போ பிம்பம் எப்படி ஆயிடுச்சுன்னா, என்டிஏ வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு, அதிமுக பெரிய கட்டமைப்பை கொண்டு வந்துட்டாங்க, பர்செப்ஷன் வாரில் அதிமுக மேல போயிட்டு தான் இருக்கு, அலைன்ஸ் ஓகே ஆயிடுச்சு, எல்லாமே நடந்துடுச்சு, நாளைக்கு என்டிஏ மீட்டிங் நடக்குது, மோடி வந்தாருன்னா எல்லாரும் மேடை ஏறிடுவாங்க, தேமுதிக மேலே ஏறிடும் அப்படின்னு ஏகப்பட்ட யூகங்கள் ஏசியங்கள்லாம் இருக்கு.
ம். கொண்டு வந்துருச்சு. ம். ம்.
ஆனா நடக்கும்போது தான் தெரியும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு. ஏன்னா இன்னும் ஓபிஎஸ் அவருடைய முடிவு சொல்லலை, ராமதாஸ் என்ன பண்ண போறாருன்னு சொல்லல, தேமுதிக இப்ப நம்ம பேசிட்டு இருக்க வரைக்கும் என்னன்னு சொல்லலை அப்படின்னு ஏகப்பட்ட கொலாப்ஸ் இருக்கு.
ம். சொல்லல.
நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் இன்னும் அவங்களுடைய முடிவுகளை இன்னும் தெளிவுபடுத்தல, திமுக இன்னும் அந்த கூட்டணியை பற்றிய பேச்சுவார்த்தை இன்னும் ஆரம்பிக்கல, அதனால இன்னும் பிரச்சனை இன்னும் இருக்கு.
ம். ம்.
பட் இப்போதைக்கு அதிமுக அந்த எட்ஜை எடுத்திருக்காங்க, லீடு எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்து தெரிய வரும். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது கூட நாங்கள் கூட்டணியா வருவோம், எங்க தலைவர் தனியா வந்தாலே 234 நிற்பாரு, ஜெயிப்பாரு, நாங்க கூட்டணியா தான் வரப்போறோம்னு அவரும் ஒரு சமிக்கையை வந்து கொடுக்குறாரு.
ம்.
அப்போ சம்திங்
கூட்டணியா இருக்கணும்னா இந்த ஒரு விஷயமும் டாக்ல வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு 60, 70 சீட்டு தவெகவுக்கு குடுக்குற மாரியும், அவங்க ஆட்சியில வந்தா அவங்கள டெபுட்டி சி ஆமா என்டிஏ.
என்டிஏ தானே அவர் தான் சொல்றாரு, எங்கள்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, என்டிஏ வந்து எங்ககிட்ட கெஞ்சுது அப்படின்றது தான் அவருடைய இது.
ம்.
அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகல இருந்து வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, 60-70 தொகுதி தரோம், 40லேருந்து 50 அந்த ரேஞ்சுக்கு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது சொல்றாங்க.
ம். ம்.
அதை தான் அவர் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு முடிவுல இருக்காங்க, தனியா நிக்க போறோன்ற அளவுக்கு அவங்க வந்து செட் ஆயிட்டாங்க.
234.
ஸோ அதுக்கு வந்து கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான்.
ம்.
அது எப்படி நடக்கும்ன்றது கடைசி கட்டத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ இப்போதைக்கு கூட்டணியை பற்றிய விஷயங்கள் தான். நீங்க சொன்ன மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தி போட்டிருக்கிறது ஒரு வகையான ஒரு கேள்வியை எழுப்புது.
ம்.
அதற்கு யாரும் இது வரைக்கும் பதில் சொல்லலை, செல்வ பெருந்தகையோ மற்றவங்க யாரும் எதுவும் சொல்லலை. பார்ப்போம் இதுக்கு நைட்டுக்குள்ள ஏதாவது சொல்றாங்களா?
கூட்டணி பத்தி யாரும் பேச வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா சொல்லியிருக்காங்கன்றது ஒரு இது வருது அப்படின்னும் போது அதை நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
அத மீறி அங்க தலைமையில இருந்தே ஒரு அறிக்கை வருதுன்னா
பட் அடுத்து என்ன நடக்குதுன்றத, இது இப்படி பண்றது திமுக மைனஸ் தான். இப்படியே போயிட்டு இருக்கிறது திமுக காங்கிரஸ் கூட்டணியில ஒரு பிளவுன்றது இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
பட் அடுத்து மேஜிக் நடக்குதா இல்லையான்றதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான், ஒரு 2 நாள் வெயிட் பண்ணா தெரிஞ்சிடும்.
ம்.
ஸோ அதுதான் இந்த 25ஆம் தேதிக்கான நாள்
அந்த கூட்டத்துல அந்த கட்சி கூட்டம் இப்ப வந்து 25ஆம் தேதி வந்து நடக்க போகுது அப்படின்றதுல, அதுல ஏதாவது அறிக்கைகள் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அஃபிஷியலா சொல்லிட்டாங்க.
இல்ல இந்த கூட்டணி பத்தி ஏதாவது ஒரு அறிக்கையோ, இல்ல வந்து அடுத்த அந்த தேர்தல் வாக்குறுதிக்கான ஒரு விஷயங்கள பத்தி அறிக்கை ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? விஜய் பேசுவாரா?
கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு அப்புறம் விஜய் அவர்கள் வந்து நேரடியாக பேச போறாரு.
ம்.
அது அவங்க மக்கள்கிட்ட இல்லை, அவங்க கட்சிக்காரங்கள்ட்ட வந்து பேச போறாரு. அதுக்கே பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா பெரிய மௌனம், ஜனநாயகன் பிரச்சனை, சிபிஐ இஷ்யூ அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ப்ளஸ் ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயம் தேர்தல் சின்னம் வந்திருக்குன்றது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ இதெல்லாம் எடுத்து அவர் என்ன பேச போறார், கூட்டணியை பற்றி என்ன பேச போறார், அப்புறம் வாக்குறுதிகளை பற்றி என்ன பேச போறாருன்னு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யற மாதிரி அன்னைக்கு பேச வேண்டிய கட்டாயம் அவருக்கு இருக்கு.
இருக்கு.
அந்த கட்சி தொண்டர்களை சோர்வடையாம வச்சுக்கிறதோட அந்த வேலை வந்து தலைவருக்கு இருக்குன்றதுனால அவர் அதை பற்றி ஏதாவது பேச வேண்டிய கட்டாயம் உறுதியா இருக்கு.
ம்.
வெறுமனே ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போறதுக்கான வேலைகள் இருக்காது. கண்டிப்பா பெரிய அளவுக்கு ஏதாவது பேசுவாரு.
ம். ம்.
அதுல முக்கியமா கூட்டணியை பற்றி கண்டிப்பா பேசுவார்.
பேசணும்.
தேர்தல் வாக்குறுதிகள் பற்றி, தேர்தல் வாக்குறுதிகள் உடனடியாக பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. இப்பதான் குழு அமைச்சிருக்காங்க, அது பற்றின வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம். சுற்றுப்பயணம் போறதுக்கு.
ஸோ சுற்றுப்பயணத்துக்கான அந்த ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்குன்றதுனால அதை பற்றி வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து சேலத்துல தான் மீட்டிங் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ அடுத்த கட்டத்துக்கு அவங்க நகர்றதுக்கு விஜயோடைய மூவ் வந்து ரொம்ப மிக முக்கியமான மூவ். ஏன்னா ஏகப்பட்ட இவங்க பேசாதனால ஏகப்பட்ட யூகங்கள் இங்க வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
செங்கோட்டையன் அவர்கள் வருத்தத்துல இருக்காரு, பெரிய மைனஸ்ல இருக்கு, 3% வந்து கம்மியாயிடுச்சுன்ற நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு எதிராக இப்போ நெகட்டிவா மாறிக்கிட்டு இருக்கு.
ம். போயிட்டு இருக்கு.
நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு களத்துல கொஞ்சம் பின்னாடி இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
தோர்வு.
ஸோ விஜய் அவர்கள் எடுத்து வைக்க போற அந்த ஸ்பீச்சும் அவர் பேச போறதும் அடுத்த கட்ட நடவடிக்கை மட்டும்தான் தவெக வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். ஏன்னா நீங்க இப்ப பாக்குறீங்க, ஒரே ஒரு சின்னம் வந்ததுக்கே அது வந்து எவ்வளவு பெரிய நியூஸா மாறி இருக்கு எப்படின்றது நமக்கு தெரியுது.
ம். பூம் ஆயிடுச்சு.
ஸோ அப்போ விஜய் அவர்கள் பேசும்போது அடுத்து என்ன பேச போறாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அதை அவர் பூர்த்தி செய்யறாரா இல்லையான்றது 25ஆம் தேதி தான் தெரியும்.
தெரியும்.
இதுல இன்னொரு விஷயம், இந்த சின்னம் பற்றி பேசும்போது ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் சொன்னார் இல்லையா, 234 தொகுதி என்னன்னா 234 தொகுதி தனித்தனி சின்னம்.
ம். தனித்தனி சின்னம். முடக்கிருவாங்க.
என்னாச்சு, என்ன இப்படி கொடுத்துட்டாங்க?
இல்ல இல்ல, ஆல்ரெடி அவனை கூப்பிடுப்பா முதல்ல அப்படின்னு தான் நம்ம கமெண்ட்ஸ்லயே வந்து யாருப்பா சொன்னது சின்னம் கிடைக்காது தனித்தனியா தான் நிக்கணும்னு அவனுக்கு முதல்ல கூப்பிடு அப்படின்றது தான் அந்த சொன்னோனே கமெண்ட்ஸ் எல்லாம்.
ஸோ இப்போ அது உடஞ்சிருச்சிங்களா, இப்போ உங்களுக்கு சின்னம் ஒதுக்கிட்டாங்களா?
ஆமா.
ஸோ இப்போ அதில் உங்களுக்கு வந்து பிரச்சனை கிடையாது. இதுக்கு மேலே அந்த சின்னத்தில் நீங்கள் பிரச்சனை பண்ணணும்னா எங்கேயாவது எவனாவது எங்களுக்கு கொடுத்த சின்னம் அப்படின்னு தான் பிரச்சனை.
ம். ம்.
பொதுவாக தேர்தல் என்ன பிரச்சனை பண்ணுவாங்க, இப்போ விஜய் நிற்கிறாருன்னா விஜய்னு ஒரு பேரில் ஒரு 10 கேண்டிடேட்டை கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
நிப்பாட்டுவாங்க.
நான் அவ்வளோ பெரிய கேனையா விஜய்னு நிறுத்தினா விசில் சின்னம் தான் இருக்க போகுது, மற்றவங்களுக்குலாம் என்ன தெரியாதா?
ம்.
இப்போ மற்ற மற்ற இடங்கள்ல அந்த மாதிரி நபர்களை ராஜான்னு ஒருத்தர் நிற்க வச்சாங்கன்னா ராஜான்னு அந்த மாதிரி இப்போ நிறுத்துவாங்க.
ஓபிஎஸ்ன்னு 10 பேர் நிப்பாட்டினாங்கல்ல தோக்கடிக்கிறதுக்கு.
அந்த மாதிரி விஜய் ராஜான்னு ஒருத்தருங்கன்னா ராஜாக்குன்னு ஏற்ற மாதிரி வருவாங்க.
ம்.
ஆனால் புஷியானந்துக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல,
ஆனந்த்ன்ற பேர்ல நிறைய பேர் இருப்பாங்க.
ஆனந்தன் பேர்ல வேணா நிறுத்தலாம். ஆனா இப்போ உங்களுக்கு சின்னம் ஒரு பெரிய பிளஸ்ஸா போயிடுச்சு இல்லையா?
ஆமா.
இப்போ நீங்க எத்தனை பேர் வேணா கொண்டு வந்து நிற்பாட்டலாம்.
ம்.
ஆனா இப்போ ஏன் ஓபிஎஸ்க்கு அந்த பிரச்சனைனா, பன்னீர்செல்வன்ற பேர்ல நிறைய பேர் நிற்பாட்டினாங்க.
ஆமா.
அவர் ரெட்டலையா இருந்தா அவருக்கு பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இருக்காது.
அவர் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு ஓட்டு வந்துடும்.
பலாப்பழம் கொடுத்ததுதான் பிரச்சனை.
பலாப்பழன்றதுனால தான் பிரச்சனை. அதையும் தாண்டி ஒரு 3 லட்சம் ஓட்டு அங்க வாங்கினாரு, செகண்ட் பிளேஸ்க்கு வந்தாரு.
ம்.
ஆனா இங்க அந்த பிரச்சனை கிடையாது. சின்ன உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ், விசில்ன்றது பர்ஃபெக்டா போய் உங்களுக்கு சேர்ந்துரும்.
ம். உட்காந்துரும்.
ஸோ இப்போ உங்களுக்கு எதுன்னு பார்த்து போடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு.
இரு.
ஸோ அதனால சின்னம் ஒரு பிரச்சனையா இருந்துச்சு, இதனால வரைக்கும் சொல்லாம இருந்தாங்கன்றது இப்போ அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
அதே நேரத்தில் மக்கள் நீதி மய்யத்துக்கு மீண்டும் வந்து டார்ச் லைட் கிடைச்சிருக்கு.
டார்ச் லைட்டை கொடுத்துரு.
பெரிய வந்து ஒரு வரவேற்பு, மக்களிடம் வந்து பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. மறந்து போய் ஆமா, அந்த டார்ச் லைட் தொலைச்ச டார்ச் லைட்டை திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
கிடைச்சிருச்சு. தொலைச்ச திருப்பி
தான் நீயே வச்சுக்க அப்படின்ட்டாங்க. டக்குன்னு கேட்ச் பண்ணிட்டாரு கமலஹாசன்.
திருப்பி எங்க எரிய போறாரு? திருப்பி எங்க எரிய போறாரு?
அங்கேயே தான், எங்க வந்து எரிஞ்சாரோ அங்கேயே போய் எரிய வைக்க போறாரு.
அங்கே எரிய வைக்க போறாரு. இந்த மாரி இப்படி எரிஞ்சாரு.
பேய்களை நம்பாத, பாத்திருக்கீங்களா?
இப்ப இப்படி எரிய வைக்க போறாரா?
பேய்களை நம்பாத அப்படின்னு ஒரு பாட்டுலாம் பாடுவாரு.
ஆமா.
அந்த மாதிரி எடுத்துட்டு வந்து காட்டுவாரு. bjp யை நம்பாத அப்படின்னு பாட்டு பாடிட்டு திமுக எம்பியாக வந்து அங்க பிரச்சாரம்லாம் மேற்கொள்வாரு.
நம்பாத. அவரோட தொடருவார்.
நல்ல விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நகர்வுகள் நடக்குதுன்றத.
பா
தினம் தினம் கண்டென்ட் தான், என்ன பேசதான் முடியல, டைம் கிடைக்க மாட்டேங்குது, இன்டர்வியூஸ் இருக்கிறதுனால பேச முடியலன்றது தான் வருத்தத்திற்குரிய விஷயமா இருக்கு.
டைம் கிடைக்க மாட்டேங்குது. வருத்தம். அடுத்ததா, நான் கூட வந்து இனிமேட்டு இந்த கொசு வர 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 இனிமேல் கொசுலாம் அதிகமாயிரும். நம்ம இந்த குட் நைட்டு, ஆல் அவுட் இதெல்லாம் வாங்கி வைக்கணுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அரசாங்கமே ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுத்து, என்னடா கொசு இங்கேருந்து வருது, சாக்கடையில இருந்து தானே வருது, சாக்கடைக்கு ஒரு கொசு வலை போடுன்னு கொசு வலை போட்டு மூடி வச்சுட்டாங்க. இனி கொசு வராது, நான் நிம்மதியா தூங்குவேன். நீங்க எப்படி தூங்குவீங்க?
கொசு கொடுக்கும் திட்டமா?
ஆமா.
சத்தியமா நான் வந்து கற்பனையிலேயே நான் நினைச்சு பார்த்ததில்லை இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வருவாங்க, அது இப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு. அதாவது செல்லூர் ராஜுக்கு டஃப் இல்ல, செல்லூர் ராஜே மிஞ்சுற மாதிரியான ஒரு சம்பவம் இது.
ஆ. மிஞ்சிட்டாங்க. ம்.
எப்படி நமக்கு இன்ன வரைக்கும் செல்லூர் ராஜு அவர்கள் வந்து அந்த தர்மாக்கோலை கொண்டு போய் ஆத்துல விட்டாரோ, இத்தனைக்கும் அவர் அந்த ஃபங்க்ஷனுக்கு போற ஐடியாவே கிடையாது.
தெர்மாக்கோல்.
யாரோ ஒரு அமைச்சர் மிஸ் பண்ணதுனால அவர் அங்க போனாரு. இதனால வரைக்கும் ட்ரோல்ல சிக்கியிருக்காரு.
இல்ல அந்த மாரி இருக்கிறது இதுதான். அது என்னன்னா, பால் பாலா போட்டு ஃபுல்லா அந்த இதுல இறப்பி விடுவாங்க.
இல்ல அது வேற, அது வேற விஷயம்.
அது எவாபரேட் ஆகாம இருக்கும். அது இப்படி பண்ணிட்டாங்க.
அது பண்ற இல்லைங்க, அதுவாது வந்து ப்ராப்பரா அது பண்ணா பண்ண முடியும்.
ஆனா இது ம்.
இது எப்படி யோசிக்க முடிஞ்சதுன்னே தெரியல. ஒரு கொசு வலையை வாங்கி அதை சின்ன சின்னதா கட் பண்ணி அதை கொண்டு போய் இதுல போட்டா அது கொசு மேல வராம போயிடுமா? அப்படியே உள்ளாரே செத்து போயிடுமா?
ம். வெளியில வராதுல்ல. வெளியில வந்தா தான் பறக்கும், ரத்தம் குடிக்கும், திருப்பி அது இனப்பெருக்கம் பண்ணும். நாங்க உள்ளே வச்சு அடைச்சிட்டா?
சமாதி பண்ணிட்டீங்க, ஜலசமாதி.
ஆமா. ஜல சமாதி. சாக்கடை சமாதி.
ஏன்னா கொசுவுக்கு சாக்கடை சமாதியா? அதை வந்து அடுக்கி அந்த கொசுவை வந்து அந்த கொசு மருந்து அடிச்சு அடிக்கிறதுக்கு துப்பு இல்லை, இதுக்கு கொசு வலையை கட்.
ம்.
ஏன் நீங்க கொசு மருந்து அடிக்கலைன்றதுக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் வந்து வேற வேற பணிகள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இந்த மக்கள் சார்ந்த பணிகள்லாம் இருக்கு இல்லையா?
இது ப்ளீச்சிங் பவுடரா, கோலமாவான்னு கேட்டதுக்கே ஓடி போனவங்க.
டென்ஷன் ஓடி போல டென்ஷன் ஆனாங்க.
டென்ஷன் ஆயிட்டாங்க. ஆ.
டென்ஷன் ஆகி நீங்க யாரு எந்த இது அப்படின்னு கேட்டவங்க.
ம்.
இப்ப இதெல்லாம் அப்படிதானே?
பால்டாயிலுக்கு பதிலா பால ஊத்தி அடிச்சிருப்பாங்களா?
இல்ல ஆக்சுவலா அந்த கொசு மருந்து அடிக்காததுக்கு காரணம் அரசு பணிகள்ல அவங்க வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க.
ம்.
அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அது இதுன்னு ஏகப்பட்ட பேர் வச்சிருக்காங்கல்ல, மக்களை தேடி மருத்துவம் என்னமோ வச்சிருக்காங்கல்ல, அதுக்கெல்லாம் வந்து இவங்க போறது, இந்த எஸ்ஐஆர் பணிகளுக்கு அனுப்பப்படுறதுன்னு அந்த பணிகளுக்கு இவங்களை அனுப்பிடுறதுனால கடந்த 3-4 மாசமா எங்க பார்த்தாலுமே உங்களுக்கு இந்த கொசு மருந்து அடிக்கிற வேலையே இல்லாம போயிடுச்சு.
ம். ம். அனுப்பிடுறாங்க. இல்ல.
அதனால கொசுவோட அந்த உற்பத்தின்றது எக்கச்சக்கமாகி வீட்டுல மனுஷன் ஆல் அவுட்டு குட் நைட்டு இந்த கொசுவத்தி இந்த இது இல்லைன்னா தூங்கவே முடியாது அப்படின்ற அளவுக்கு மாறிடுச்சு.
ம். தூங்கவே முடியாது.
உங்களுக்கு அது பார்க்க ஏதோ சாதாரண விஷயம் மாதிரி தெரியும். ஆனா அது ஒருத்தனோட தூங்குற விஷயம் இல்லையா?
ம்.
தூங்குனா தானே அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறதுக்கு அவனால முடியும்.
இல்ல இப்பயும் ஏதோ இந்த நியூஸ் பார்த்தேன். சிக்கன் குனியா வந்து திருப்பி நெறையா பரவிட்டு இருக்குது அப்படின்ற கேள்வி.
நிறைய நடந்துட்டு இருக்கு இப்ப. அது இது மலேரியா அது இதுன்னு எக்கச்சக்கமா. அது சாதாரண தூங்குற விஷயம் மட்டும் கிடையாது, நோய் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம். விஷயம்.
கொசு உற்பத்தி ஆகிறது, ஒரு வீட்டுல குழந்தைங்க இருக்கும், அந்த குழந்தைங்களை கொசு கடிக்காம பாதுகாக்கணும், அந்த குழந்தைங்களுக்கு கொசு கடிச்சதுன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் அப்படின்னு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து எவ்வளவு ஜாலியா கொசு வலையை கட் பண்ணி போட்டு கொசு வராம தடுக்கிறேன்னு.
ம். இருக்கு.
இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ஒரு வித்தியாசம். அதுவே பரவாயில்லன்ற அளவுக்கு இருக்கு உங்களோட ஐடியா.
பரவால்ல. ம்.
உங்களை எல்லாம் மேயரா உட்கார வச்சோம் பார்த்தீங்களா? இன்னும் என்னென்ன ஐடியாஸ் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
இல்ல எதுக்கு இந்த கொசு?
இந்த ஐடியாஸ் அவங்க ஃப்ரெண்ட் முன்னாடியே கொண்டு வந்திருக்கலாம்.
இந்த கொசு.
கொசு மருந்துக்கு ஏகப்பட்ட காசு செலவாகிறதுக்கு கொசு வலையை வாங்கி கட் பண்ணி போட்டிருந்தாங்கன்னா, அது முன்னாடியே போட்டிருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு ஏகப்பட்ட கொசுக்களை அப்படியே சாக்கடை சமாதி பண்ணி இருந்திருக்கலாமே.
ம். ம். ம்.
ஏன் இந்த ஐடியாவை இது கடைசி ஆட்சியோட கடைசி காலகட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க?
இல்ல இந்த மாரிலாம் நீங்க ஐடியா கேட்டீங்கன்னா, நான்லாம் நெறையா சொல்லுவேன். மழைநீர் சேமிப்புக்குலாம் பெரிய பெரிய ஐடியாலாம் இருக்குது.
ம்
ஒரு பெரிய கொடை வாங்கி வச்சுட்டோம்னா, ஆமா தண்ணி இல்ல, இல்ல அதுவே வடிஞ்சு, அதாவது ஊருக்கு மேல பெரிய குடை மாரி ஒண்ணு வச்சுட்டோம்னா, மக்களுக்கும் வெயிலும் அடிக்காது.
ம் தண்ணியை பிடிச்சி அதில் ஊற்றிக்கிறதா? ம்
மழை பெஞ்சாலும் அது எல்லாமே கொண்டு போய் பிரமாதமா சேர்த்து வைக்கலாம். இந்த மாரி பல பல நல்ல ஐடியாக்கள்லாம் கூட என்ட்ட இருக்குது.
பார்ப்போம். திராவிட மாடல் 2.0 வந்து ஆட்சி வந்துச்சுன்னா அப்படி ஏதாவது சொல்லி பாருங்க.
அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பா. ஆ.
மெயில் அனுப்புங்க, கார்பரேஷனுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க.
ம். ம்.
அன்பே அப்படின்னு அன்பேன்னு போட்டு அனுப்பிச்சி விடுங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கண்டிப்பாங்க கார்த்திக். அடுத்த ஒரு நேர்காணல்ல பல விஷயங்கள பத்தி விவாதிக்கலாம். மிக்க நன்றி. வணக்கம்.
மகிழ்ச்சி.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
நான் தான் தளபதி.